பலே பலே சவாசா. ஆஹா,
என்னங்க
இல்ல இங்க இங்க
என்னது அப்படியே ஒரு மாதிரி பார்த்தேன் ஆஹா ஆகுறீங்களா?
வீடியோ எடுக்கிறாங்கம்மா, அதை பாக்குறேன், வேற ஒண்ணும்.
ஓ வீடியோ நல்லா சூம் பண்ணி எடுங்கண்ணே வர.
ஆ ஜூம் பண்ணி பிள்ளைய நல்லா ஜூம் பண்ணிடுங்க, முகம் தெரியணும்லம்மா.
அப்புறம் எதுக்கு? ஓ சரி சரி, நான் கூட வேற மாதிரி சொன்னேன். அப்புறம் பெட்டுங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கம்மா.
அப்புறம் அண்ணே அண்ணே உன்னையெல்லாம் பார்க்காம எனக்கு தூக்கமே வர மாட்டேது. அண்ணன் எங்கிட்டு தான் போதும்.
ஆ ஆமா ஆமா.
அண்ணே ஒழுக்கமா இருந்துக்கு அப்புறம் நறுக்கி போடுவேன். அப்புறம் அப்பா வணக்கம்.
ஆ ஏ நறுக்கி புடுவியா?
ஏங்க முடிய சொன்னீங்க, நீங்க வேற.
நல்ல வேலையா வச்சு.
என்ன பாரு தப்பு பேசுவானே.
டேய் காடு காடு போட்டுக்கடா, நறுக்கி விடாம. சரி சொல்லிட்டேன், நான் சொல்லிட்டேன். ஏய்
முடிய சொன்னீங்க அண்ணனுக்கு முடி காடு மாதிரி.
ஆத்தாடி,
அப்புறம் அப்பா வணக்கப்பா, உங்களுக்கு வணக்கப்பா. அப்புறம் மைசூர்கார் நல்லா இருக்கீங்களா? அச்சோ அவர் பாருங்க என்னை பார்த்து வெக்கப்படுறாரு ஆத்தி. அப்புறம் உங்களுக்கெல்லாம் வணக்கங்க. நீங்க நல்லா தான் நாங்க வந்தமா போட்டோமா போயிட்டு போமா.
முடிய எங்கிட்ட தூக்கி போடுமா? ஆ அப்படி தூக்கி போடுமா, தெரிய மாட்டேங்குது முகம்.
ஏங்க சப்பாப்பா சரி சரி, உங்களுக்காக ஒரு கால இப்ப இப்ப நல்லா தெரியுதா?
ஆ இப்ப தெரியுது நல்லா. ஆ சூப்பரா தெரியுது.
இப்போ இப்போ ஏன் பாத்தீங்களா?
ஆஹா இதை விட சூப்பரா தெரியுது. ஆஹா சூப்பரியா.
பிடிக்க போ.
ஆ
கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்டே நடி
கன்னி மக்கள் நேரத்தில காதல் கொண்டேனடியே,
கருகணி நீ வந்தா கருகி நின்ன நடி ஓஞ்சி போன நடி உன்னை ஒரு தடவை பார்த்ததில்ல காஞ்சி போன நடி உன்னை காணாத பொழுதில்ல கண்ணி
கன்னி மக்கள் நேரத்தில காதல் கொண்டேனடியே.
காதல் வர தேடி ஊரு ஊரா பார்க்காத பொண்ணு இல்ல வரப்போல நான் கிடைச்சா உன்னை யாரு அடி திருக்கோ சிங்காரி ஒத்த ரூபாய்க்கு சில்லற கொடு
அடி திருக்காது காதியே
சின்ன சின்ன மாமலமே ஒத்த ரூபாய்க்கு சில்லற கொடு.
கன்னி மக்கள் நேரத்தில
ஒரு விளக்க பாறையில இதை பத்தி அளவானது வண்ணம் கொண்டு நட்சத்திரம் ஒளியோ வேண்டாம்.
பல பழக்கம் வாழையில
என்ன சொல்லி நான் பாட எதுவும் மெய்யானது. என் எண்ணமெல்லாம் உனதானே என்ன பிள்ளாத்த போல.
யா அண்ணே அண்ணே
என்ன அடி அடிக்கிற பாருங்க தங்கச்சி.
ஆ, பஸ் ஸ்டாண்ட் அடிங்க.
பாருங்க, இந்த இந்த பிள்ளைய பார்த்தவொடனே எப்படி கடுக்கு புடுக்கு கடுக்கு புடுக்கு.
என்ன நீ எல்லாம் ஒரு அண்ணனா?
டேய்
தங்கத்துக்கு போய் என்ன அடி?
இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் பப்புன்னு வந்து அவனுக்குலாம் அடிக்கல, இந்த பிள்ளைக்கு மட்டும் கடுக்கு புடுக்கு கடுக்கு புடுக்கு நல்லா.
அதுதாங்க நானும் உள்ள உட்கார்ந்து யோசிச்சேன். பல வழக்க வாழை இலை எடுப்பாக்கு அளவானது.
மறுபடியும் கடுக்கு புடுக்கு கடுக்கு புடுக்கு.
டேய், உனக்கு தங்கச்சி இல்லையா?
ஏடா தங்கச்சி சொல்லிட்டு கடுக்கு புடுக்கு கடுக்கு.
ஏன்னா தங்கச்சி போய் கடைக்கு கொடுக்கணும் இருக்க.
அவர் எங்க அண்ணன் கொஞ்சம் ஞாபகம் மறதிப்பா, அதனால வல்ல பழக்க வாழை இலை எடுப்பாக்கு அளவா.
ஆஹா
சொல்லுவானப்பா
ஏய், அவன் தான் அண்ணன் தான்.
அண்ணே, உன்னை உன்னை காலில் வச்சுக்கிறேன். வல்ல வல்லக்க வாழை இலை எடுப்பாக்கு.
ஏ பல பல
ஆ, பாத்தியா, நொட்டு நொட்டு அடிக்கிறான்,
இப்ப பாத்தேலம்மா, நீ யார கடுக்கு புடுக்கு கடுக்கு புடுக்கு அடிக்கிறோம்னு?
நொட்டு நொட்டு அடிக்கிறான். இப்ப
அரைப்பாட்டு பழைய பாட்டை படிக்கவா? அது நான் நாடகம். என்ன தர வேணும் சொல்லி தருவேன், என்ன வள்ளி வேணும் வள்ளி தருவேன், என்ன கதை வேணும் சொல்லி தருவேன், என்ன வழி வேணும் வள்ளி தருவேன். பொம்மை கேட்டா நான் கட்டினது இல்லை, கட்டி வந்தது.
எப்படி?
நான் இதுக்கு நான் பாட்டை மாத்தி பாரு, நொட்டு நொட்டுங்கிறா பாருங்க. என்ன பண்ண
ஆஹா
ஏய், முதல்ல கடுக்கு புடுக்குன்னு அடிச்சேன், அடிக்கிறான் பாத்தியா?
இப்ப நொட்டு நொட்டுன்னு அடிக்கிறான்.
அது
இல்ல இன்னும் கொஞ்ச நேரத்துல ஒரு அடி அடிப்பான் பாரு.
அது
அட அடிடா. ஆஹ் இங்க பூம் பூம் ஆரம்பிச்சிட்டால.
அந்த ஆரம்பிச்சான் பாத்தியா?
இந்த சும்மா
ஏடா மாப்பிள்ள, உனக்கு தங்கச்சி இல்லையாடா?
ஏண்டா
அந்த பிள்ளைய நீ வாட்டுக்கு.
ஏன் பாப்பா தங்கச்சி ஊங்கலாமா?
தங்கச்சி
சரி,
ஏய், நம்ம தங்கச்சி பாரு, ஏடா ஊம்பு.
நீ எல்லாம் ஒரு அண்ணன் வச்சுக்க, உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள.
கட்டிக்கிறமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
ஆ சூப்பர்யா சூப்பர்யா.
ஐயோ எனக்கு இப்படிலாம் வந்து அப்படி கிளம்புமே.
ஏ கிளம்பிரும்ல.
ஏங்க ஆரம்பத்தை சொன்னீங்க.
ஆ
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள,
இப்ப என்ன வாசிச்ச? ஏய், இப்ப எப்படி வாசிச்ச சொல்லு.
வச்சுக்கவா உன்னை மட்டும்
சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல.
யா.
இப்பவும் புடுக்கு புடுக்குண்டாமா அடிக்கிறேன்.
ஏய் ஏய், நொட்டடி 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 அடிக்கிற.
ஆத்தி ஆத்தி வச்சுக்கவா.
ஏ வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள.
என்னடா தெரியாத மாதிரி பார்த்து.
ஏய், உனக்கு என்ன தாண்டா வேணும்?
ஏம்மா அங்க அந்த ஆட்டானால கையா அங்க போயிருக்குமா?
அதான உனக்கு என்ன தாண்டா வேணும்?
தங்கச்சி வேணும்பா.
தங்கச்சியத்தை இப்படி அடிக்கிறீங்களா?
நீ தான் கொடுத்தானம்மா.
டேய்
ஐயோ அண்ணனை தான் கத்தி.
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள.
இப்ப என்ன ஆச்சா?
உன்னை அடி வெளுக்க போற பாருப்பா.
ஏமா?
அது ஏம்மா நீ ஏன்
ஏய், நீ தான் நைவா ஏடா?
இப்ப என்ன அவன் நல்லா தானே அடிக்கிறேன், என்ன உனக்கு என்ன ப்ராப்ளம்?
டேய், உனக்கு தங்கச்சி இருந்த நீ தான் நைவா அடிச்சாடா அந்த பிள்ளைக்கு.
ஆமா நைவா? ஆமா நீ நைவா பாடுப்பா அண்ணன் நைவா அடிப்பா.
அப்ப லைவ் உன்னை இருக்கிற காதல
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள. நைவாடா நைவா. பாத்தியாமா? பாத்தியில நீ நல்லா.
அம்மா அந்த ஆட்டம் நல்லா இருந்துச்சு, அதனால அடிச்சு
தங்கச்சியா இருந்தாலும் விட மாட்டேன்.
தலையெழுத்து
ஆனா அவன் அதை மறக்கவே மாட்டேங்கிறாமா.
இப்படிதானே அடிக்கிற சொல்லு.
அந்த கட்டுக்கு புட்டுக்கு இடையில அந்த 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 இடையில விட்டுக்கிட்டே இருக்கான் பாரு.
ஏமா, நீ எதுவும் கொடுக்கல அவனுக்கு?
இல்ல அதாவது இப்படி வாசிக்கிறேன் எனக்கு.
அதான் ஏதோ கோபமா இருக்கியான்.
ஏமா வரும்போது அந்த கடுக்கு மிட்டாய் கேட்டால அதை கொடுத்துருக்கலாம்ல.
பிஸ்கட் வாங்கி எனக்கு.
ஐயோ நான் சாப்பிட்டேனே.
அதை கொடுக்கலன்னு தான் கோவம் அவனுக்கு.
சரி கவலைப்படாத, உனக்கு நான் வேற வாங்கி தரேன்.
ஒண்ணும் இல்ல, மேலூர்ல போய் அந்த கொய்யா பழத்தை முன்னால வாங்கி கொடுத்து.
என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெளிப்பு எனக்கு குலுங்குதடியே.
ஆஹா சூப்பர் சூப்பர்யா.
ஏய் முடிஞ்சிருச்சு. நீ ஏன்னா இப்படி பாவத்தை யாரு பார்த்தா புள்ளந்தல்ல நொட்டு நொட்டு போட்டு அடிக்குது பாரு.
நொட்டு நொட்டுதா?
ஐயோ
ஏம்மா, அப்ப வாசிக்கிறது உனக்கு நொட்டு நொட்டு இருந்தாங்க.
எங்க அண்ணே பார்த்து பார்த்து கலந்துருச்சு. காத்தி என்ன பண்ணுவேன்?
அப்ப மாமான்னு சொன்னது
ஐயோ சி அண்ணன் வேணும். நானே ரொம்ப நேரம் பாடி இருக்கிறேன்.
அடி என்னடி ராக்கம்மா அழகாட்டி நெளிப்பு நெஞ்சு குலுங்குதடியே. அவன் என்னை பாட சொல்றாமா
உன்னை கண்டுபிடிச்சிட்டேன்.
பாத்தல? ஆ
நீங்க பாடுறதோட இது நொட்டு நொட்டுங்கிறாங்க.
ஆ பாத்தியா, பாட சொல்லி விட்டு இங்கிட்டு கடக்கு போட்டு கடக்கு போட்டு அடிக்கிறான்.
கண்டுபிடிச்சல.
ஏண்டா அந்த பிள்ளை காலத்துக்கு நீ நொட்டு நொட்டு அடிக்கிற?
ஏண்டா டேய்?
எங்க அண்ணனை ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆமா ஆமா.
திருந்தாரு. ஆனா நான் ரொம்ப நேரம் மாடி கேட்கல, எனக்கு ஒண்ணும் ஆளப்பட்டுக்கல. அவங்களை கூப்பிட்டு நீ வேலையை வாங்கிடுவோமானே.
ஏன் மொத?